Palani 50K டோர்னமெண்ட்டோட quarter finals battle யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம பழனி கார்த்தி என்ன அப்படி அடிக்கிறார்களா?
Tiruppur Maximus and Bumrah CC. இவங்க ரெண்டு பேருக்கான டாஸ் செஷனில் வந்து திருப்பூர் மேக்ஸிமஸ் டாஸ் வின் பண்ணியிருக்காங்க, பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. டீமுக்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட்டில் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து சிவலிங்கம், நான் ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் இருப்பார்.
லெக் சைடு 6.
ஃபர்ஸ்ட் ஓவர் போர்டு ஓப்பன் பண்ணுறதுக்காக பும்ரா சிசிக்காக பவுலர் அர்ஜுன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 ஓவர் மேட்ச், 5 பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் பவர் பிளே, அந்த பவர் பிளே ஓவரில் ரெண்டு ஃபீல்டர் வந்து அவுட் சைடு சர்க்கிள் இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு டேல ஃபர்ஸ்ட் குவார்டர் ஃபைனல் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். Arjun open the attack. First one no ball colour வந்திருக்கு. இந்த பால் 6. முதல் பாரே பெரிய ஆறோட ஆரம்பிக்கிறாங்க திருப்பூர் மேக்ஸிமஸ். அவங்களுக்கு உரித்தான பாணியில் well played, well start. First ball crease no ball போட்டதுனால ஃப்ரீ ஹிட் டெலிவரி இந்த பால் போட வராரு. First one again free hit delivery out side off ஸ்டம்பில் போட்டார். Get out. இங்கே ஒரு ஸ்வீட் மூமெண்ட் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் பால் அந்த நோ பால் போட்டிருந்தாரு. அந்த பால் வந்து அவர் சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. பவுலிங் பண்ணுறவர் சிவலிங்கம் பிரதரோட ஃபேனு, அதனால் அவர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தார், selfie. Good ball straight to the fielder, one பவுன்ஸில் போயிருக்கு. இங்கே டாட். அதுக்கப்புறம் ப்ரோ நான் உங்கள் பெரிய ஃபேன், நான் உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும், அதனால தான் எடுத்தேன்னு வந்து சொன்னார். நல்லா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். சிவலிங்கம் பிரதர் அந்த அளவுக்கு ஒரு நல்ல பிளேயர், எல்லா ஏரியாலையும் நல்லா ரீச் ஆகியிருக்காரு. நேற்றுக்கு டேலையும் அப்படி தான் பொன்னையான்னு சொல்லிட்டு ஒரு டீமில் இருந்தார், போலீஸ்கார் எம்சிசி டீமில். அவரோட விக்கெட் எடுத்ததுக்கு ப்ரோ அவர் எனக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரீம் ப்ரோ, அவரோட ஃபேன் ப்ரோ, அவரோட விக்கெட் எடுத்ததுக்கு ரொம்பவுமே. இந்த பால் நல்லா ஃபுல்லரான டெலிவரி.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
இங்கே டாட் எந்த ரன்னும் இல்லை. என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ப்ரோ அவரோட பெரிய ஃபேன், அவரோட விக்கெட் எடுத்துருக்குறோம், எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது ப்ரோ, எனக்கு ஒரு ட்ரீம், அவரோட ஆடுறதுலாம் நிறையா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையாகவே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சிவலிங்கம் ப்ரோக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Good ball,
wide plus 4, 5 ரன்கள்.
wide plus 4, இலவச 5 ரன்கள். ஃபர்ஸ்ட் பாலும் அதே மாதிரி தான் நோ பால் போட்டு 6 கொடுத்துருந்தாரு, 7 ரன். நெக்ஸ்ட் பாலே கவுண்ட் இல்லாமல் வந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ ஒயிட் ப்ளஸ் 4, இதில் ஒரு 5 ரன்.
பிளஸ் 4.
ஆல்ரெடி 2 வைடு வேறு போட்டிருக்காரு. இந்த ஓவர் எக்ஸ்ட்ராஸில் மட்டுமே இது வரைக்கும் ரன்ஸ் பயங்கரமாக ஏறி இருக்குன்னு சொல்லலாம்.
முதலில்
Ball number 4, good shot, மட்டைக்கு ஒரு அடி அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எல்லையை கடந்து 4 ரன்.
இந்த முறை பவுண்டரி, சூப்பரான ஷாட்னால ஒரு ஸ்லாட்ல விழுந்த பால் ஃப்ரீ ஃப்ளோவாக பேட்டை விட்டார். மிட் விக்கெட்டில் ஒரு boundary. Next one fuller length one
அருமையான
down the leg வந்திருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளேவோட first one no ball call வந்திருக்கு. இது வெயிஸ்ட்டுக்கு மேலே.
சிறப்பான அடி. No ball.
Ball plus
no பால்ல 2 runs.
2 ரன்கள்.
No ball plus 2. இந்த பால் 3 ரன் கவுண்ட் ஆகும். Free hit delivery. Good ball. ஃபுல்லராக out side ஆஃப்ல லோயராகவும் வந்திருக்கு.
டாட் பால்.
இந்த ஓவர் மட்டும் 12 பால் போட்டிருக்காருங்க. 12 பாலில் 22 ரன் கன்சீட் பண்ணியிருக்காரு.
முதல் ஓவர் முதல் பாலே போட்டோ எடுத்தாரு.
முதல் ஓவரே பெரிய ஓவராக போட்டிருக்காரு. At the end of the first over power play Tiruppur Maximus 22 for no loss. Second over போடுறதுக்காக பவுலர் தர்மா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால்
சிறப்பான ஒரு ஆட்டம். 2 ரன்களை பெற்று தருமா?
லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிள் அடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி கொடுத்துருக்காரு. Ball number 2 last ball wide போட்டிருந்தாரு. Again ball Dharma to Sivalingam. Good shot.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
மடக்கி ஒரு முட்டு முட்டி இருக்காரு.
முதல் 6.
மட்டையில் தட்ட விண்ணை முட்டை.
6.
இன்னொரு 6.
இந்த ஓவரின் முதல் 6.
சிவலிங்கம் கிளியர் பண்றார் ரெண்டாவது 6. சூப்பராக போயிட்டு இருக்கு. டீம் ஸ்கோர் போர்டு 1.2லயே 30 ரன் ரீச் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல்லர் ஒன், ஒரு யார்க்கர் டெலிவரி. இந்த முறை
2 ரன்களை பெற்று தருமா?
2 ரனுக்கான சான்ஸ் அழுத்துறாங்க. 2 ரன்ஸ் கம்ஃபர்டபுளாக ஓடி இருக்காங்க.
ஆறு.
Ball number 4 good shot. இந்த முறை இதுவும் 6.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. 6.
இந்த ஓவரில் வர ரெண்டாவது 6. அவர் கிளியர் பண்ற மூணாவது 6. Unstoppable Sivalingam.
இருந்திருக்கும்.
Ball number 5 clean ball.
3. சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
அடுத்த பந்து அவரோட விக்கெட் எடுக்கிறாரு. இந்த ஓவரில் 2 சிக்ஸ் கன்சீட் பண்ணியிருந்தாலும் ஒரு முக்கியமான விக்கெட் எடுக்கிறாங்கன்னு சொல்லணும்.
எந்த ஒரு பேட்ஸ்மேனையும் கணக்கு பண்ணி தான் எடுக்கணும்.
இருந்தாலும் அவர் ஓப்பனிங் வந்த ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காரு.
அந்த வேலையை சரியாக செஞ்சிருக்காரு தர்மா.
நல்ல ஒரு ஓப்பனிங்கை செட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லலாம்.
உங்களுக்கு கொடுத்தாலும் 2 சிக்குகளை பார்த்திருக்கிறார்கள்.
இங்கே Sivalingam gone for 26, 12 பால்ஸில் 3 மேக்ஸிமம், ஒரு பவுண்டரி. தொடர்ந்து பிரகாஷ் இங்கே நியூ பேட்ஸ்மேன் சத்யா வந்திருக்காரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட். இந்த ஓவரோட லாஸ்ட் பால் அகைன்
சிறப்பான ஒரு ஆட்டம்.
இந்த பால் லெக்ல ஆடி இருக்காரு.
ஒரு 4 ரன்களை பெற்று தருமா?
ஸ்கொயர் லெக்ல அங்க ஒரு பெரிய கேப். ஃபீல்டர் வராரு, சேஸ் பண்ணுவாரா? நல்லா சேஸ், சூப்பராக பிடிச்சிருக்காங்க.
அற்புதமான ஒரு 3 ரன்களை பெற்று தருமா?
2 ரன்ஸ். மூணாவது ரனுக்கான அட்டம் இங்க 4 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இந்த 4 ரன் இந்த ஓவரும் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over Tiruppur Maximus 43 ரனுக்கு ஒரு விக்கெட் மட்டுமே லூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு பொசிஷன்ல இருக்காங்கன்னே சொல்லலாம்.
2 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின்
2 ஓவர் முடிவுல மேட்ச்க்கான தேர்ட் ஓவர் போறதுக்காக கோபி வந்திருக்காரு. அவரோட first one full toss delivery,
அடிக்கப்பட்ட பந்து
ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருக்காங்க. Again ரீ பால், குட் ஷாட், அடார்னு ஒரு அடி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த முறை 6.
6.
சிவலிங்கம் எந்த இடத்துல விட்டுட்டு போனாரோ அந்த இடத்துல இருந்து மேட்ச் இவர் எடுத்திருக்காரு கையில.
தயவு செய்து யாருமே உங்களுக்கு
இவர் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் 2 பால்லையுமே ஒரு பவுண்டரி, 4 ரன் ஓடி எடுத்தாங்க. இந்த பால் ஒரு மேக்ஸிமம் ஆடி இருக்காரு சத்யா.
இந்த டாட்டுக்கு அப்புறம் first wide again reball, good ball. Off ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்கு இங்கே dot.
2 பந்து.
Ball number 5 Gopi to Sathya. Again good ball, before லென்த்தில் போட்டிருக்காரு. இந்த ரெண்டு பாலுமே நல்ல balls. Beaten. Last ball good ball. கடைசி மூணு பாலுமே டாட்டோட முடிச்சிருக்காங்க. At end of the third over Tiruppur Maximus 53 for 1 ஆடி இருக்காங்க. பும்ரா சிசிக்காக ஃபோர்த் ஓவர் போடுறதுக்காக பவுலர் மணி வந்திருக்காரு. அவர் போட்ட first ball wide again reball, well played.
சிறப்பான ஒரு தடுப்பாட்டம்.
Outside லெக்ல வந்த பாலை ஸ்கொயர் லெக்ல ஆடி இருக்காரு பிரசாந்த்.
நான்கை பெற்று தருமா?
ஒரு சிங்கிள். Ball number 2, பால் ஏர்ல எடுப்பாங்களா?
சிறப்பான ஒரு ஆட்டம்.
Yes, good taken.
Very good catch.
இந்த முறை சத்யா அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு. ஒரு பவுன்சர் டெலிவரி, ஒரு புல் ஷாட் ஆட பார்த்தாரு, ஆனால் அது டாப் எட்ஜ்.
பந்து வீச்சு மணி அவர்கள்.
ரெண்டாவது விக்கெட்டை பிக் பண்றாங்க Bumrah CC. After the wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் பாலா வந்திருக்காரு. ISPL Bala ரன்ஸை நல்லா பூஸ்டப் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஃபீல்டர்.
பார்க்கலாம். கரெக்டான டைம்ல பாலா வந்திருக்காரு. Last 10 balls, good shot. First ball straight to straight through the லைன்ல ஒரு boundary.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
Superbly done from Bala. Next one reverse ஷாட்ல இந்த முறை வானுயர சென்ற பந்து, இதுவும் 6.
சிறப்பான ஒரு ஆட்டம். 6 ரன்களை பெற்று தருமா? 6 ரன்களை பாலா அவர்கள்.
ரெண்டு ஷாட்ஸ் ஆடி இருக்காரு, ரெண்டுமே பவர்ஃபுல்லான ஹிட்ஸ். நெக்ஸ்ட் ஒன் ஷாட், இந்த முறையும் straight to straight. Last ball of the fourth over. கேட்சுக்கான opportunity, பால் ஏர்ல.
சிறப்பான ஒரு ஆட்டம். கேட்சா? Very good catch.
S, Sathya எந்த ஃபீல்டர் அவுட் ஆனாரோ அதே ஃபீல்டர் அந்த கேட்சை எடுத்திருக்காரு.
மணி அவர்கள் இரண்டாவது விக்கெட்டை பெற்று
இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட். இந்த ஓவரும் 13 ரன் கன்சீட் பண்ணியிருக்காங்க.
3 பால்கள் 13 சிக்ஸர் அடித்தால் Mani Hussain அவர்கள் 500 ரூபாய் வழங்கப்படுவார்.
ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு bowler Mani. At the end of the fourth over Tiruppur Maximus 66 for 3 ஆடி இருக்காங்க. சில லாஸ்ட்டாக போடுற பவுலர் மாஸ், ஸ்ட்ரைக்கில் பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் ஹிட்ல திரும்பினாரு. பால் நல்லா குயிக்காக வந்துச்சு, கரெக்டாக எட்ஜில் பட்டு கரெக்டாக கீப்பர் கையிலே வந்துருச்சு.
அம்பையர் அவுட்டா?
பாலா அவரோட ஒர்க் அவரும் சரியாக பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. பவுலர் நேம்
4 பால்ல 11 ரன் ஆடிருக்காரு, ஒரு பவுண்டரி, ஒரு மேக்ஸிமம். அவரோட விக்கெட் இங்கே லூஸ் ஆகுது. விக்கெட் லாஸ் இங்கே நியூ பேட்ஸ்மேன் ரஞ்சித் வந்திருக்காரு.
மீதம் 5 பந்துகள்.
பால் நம்பர் 2, ஒரு பெரிய ஷாட் அட்டம், பெரிய ஸ்விங் இருந்துச்சு, ஆனால் மிஸ் டாட்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
லாஸ்ட் ஒயிட் போட்டு வந்திருக்கேன். Reball, good shot, well played, boundary.
சிறப்பான ஒரு ஆட்டம். நான்கா?
அங்கே பெரிய கேப், ஃபீல்டரும் இல்லை. ரஞ்சித் அவர் ஃபேஸ் பண்ற ரெண்டாவது பாலர் பவுண்டரி எடுத்துட்டு வராரு.
4.
பால் நம்பர் 4, எகைன் இந்த முறை ஃபைன் லெக்ல
ஒரு அடி. நான்கை பெற்று தருமா?
ஃபீல்டர் சேஸ் பண்ண 2 ரன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க மேக்சிமஸ். எகைன் ஒரு அவுட் சைடு, இந்த முறையும் பவுண்டரி போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எஸ், ரெண்டு பேருமே சேஸ் பண்ண போயிருமா? எஸ், போயிருக்குங்க. தடுத்து விட்டுருக்கலாம், ஆனால் அவர் கையை முன்னாடியே வீசிட்டாரு. அதனால இது பவுண்டரியாகவும் மாறி இருக்கு. ரஞ்சித் அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் 4 பால்ல 10 ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு.
கடைசி ஒரு சிறப்பாக
லாஸ்ட் பால் எகைன் இந்த முறை கையிலே போயிருக்கு, எடுத்திருக்காங்க.
கேட்ச். Very good catch.
இந்த கேட்சை மிஸ் பண்ணல. லாஸ்ட் பால்ல விக்கெட்டை லூஸ் பண்ணுறாரு. At the end of the first innings Tiruppur Maximus 77 for 5 ஆடி இருக்காங்க. 78 run target for Bumrah CC. பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு செகண்ட் இன்னிங்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு சூப்பரான ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் இருக்கு. பால் நம்பர் 1 விஜய் போட வராரு. ஃபர்ஸ்ட் ஒன்று கேட்சுக்கான opportunity, straight to the fielders hand. இங்கே விக்கெட் நம்பர் 1 டவுன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட் டேக்கிங் டெலிவரி போட்டிருக்காரு Vijay. Anbu gone for 0. Score board இன்னும் தொடங்கலாம். நான் முதல் விக்கெட்டை விட்டுருக்காங்க பவர் பிளே ஓவரில். After the first wicket loss new batsman Gopi ஸ்ட்ரைக்கில். பால் நம்பர் 2. பால் ரொம்பவுமே கட்டாய் வந்துச்சுன்னு சொல்லலாம். பிச் ஆஃப் the பால் இருந்து இங்கே டாட். பால் நம்பர் 3. ஒரு ஃபுல்லர் லென்த் யார்க்கர் பிளாக் ஹோலில் போட்டார். இங்கே லெக் பைஸில் ஒரு சிங்கிள் ஓடி எடுக்கிறாங்க. நான் ஸ்ட்ரைக்லேருந்து பேட்ஸ்மேன் முத்து இப்போ ஸ்ட்ரைக்கிங் எண்டில். பால் நல்லா ஸ்லோயர் ஒன், ஆனால் நல்லா குத்தி திருப்பினாரு ரைட்டான ஏரியாவில். இந்த பால் ஒரு சிங்கிள் பாயிண்டில்.
அணியின் கேப்டன் அல்தாப் கொஞ்சம் வாங்க.
Next one, good ball, outside off ஸ்டம்பில் நல்லா லைன் அண்ட் லென்த்தில் போட்டிருக்காங்க. இங்கே பீட்டன். ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளேவை நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க மேக்ஸிமஸ் 20 ரனுக்கு மேலே. ஆனால் இவங்க இப்போ வரைக்கும் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பாலும் ஏரில் ஒரு எட்ஜ், ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
சிறப்பு விருந்தினராக இருந்திருக்கும் வாய்க்கால் சாமி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
At the end of the first over Bumrah CC 3 for 1 தான் ஆடிருக்காங்க. பவர் பிளே ஓவரில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஓவராக மாதிரி இருக்குது திருப்பூர் மேக்ஸிமஸ்க்கு. மேக்ஸிமஸ்க்காக செகண்ட் ஓவர் போகிற bowler Ranjith, right arm bowler. Over the first one கேட்சுக்கான opportunity. First பாலே ஏறல. இந்த முறை சூப்பரான கேட்ச் விஜய் எடுத்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் போட்ட விஜய். விக்கெட் நம்பர் 2 டவுன். அவங்க ஏர்லியாவே மிஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க ரெண்டாவது wicket. After second wicket losing new batsman Siva வந்திருந்தாரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பாலே வைட், அகைன் ரீ பால். இந்த பால் ஒரு defence straight to the bowler. இங்கே dot. Next one, edge, outside edge. இங்கே ஃபீல்டர் இருக்காங்க. சேஃபுக்கு ரன் அவுட்டா த்ரோ மிஸ் ஆயிருக்கு. அங்கே பவுலரும் மிஸ் பண்ண இந்த பால் ஓவர் த்ரோ முறையில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் கிடைக்கும். Ball number 4, good ball, நல்ல ஃபேஸ் அண்ட் பவுன்ஸ். இங்கே பீட்டன். பால் நம்பர் 5, எகைன் நல்ல லைனில் போட்டார். இந்த முறை ஹைட் ஏறி இருக்கு. கேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே ட்ரை பண்ணாரு. ஹாஃப் சான்ஸ் தான் இந்த கேட்ச், இருந்தாலுமே ட்ரை பண்ணாரு. ட்ரைக்கு ஒரு வாழ்த்துக்கள். இங்கே 2 ரன்ஸ் ஓடி எடுக்கிறாங்க. Last ball of the second over. Ball நல்லா குத்தி திருப்பினாரு. நல்ல ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இங்கே ஒரு சிங்கிள். இந்த ஓவர் வெறும் 5 ரனுக்கு போட்டிருக்காரு. At the end of the second over Bumrah CC 8 for 2. பாலை விடவே 4 ரன் கம்மியாக இருக்காங்க. 2 விக்கெட் வேறு லூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வர 3 ஓவருக்கு 70 ரன் காணணும்.
70 ரன்கள் எடுத்தால்
உண்மையாகவே வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு டாஸ்க் இருக்குன்னு சொல்லலாம். மேக்ஸிமஸ்க்கு தேர்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் தேவா அரவிந்த் ஸ்ட்ரைக்ஸ்லேருந்து வராரு. ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே வைட், அகைன் ரீபால், அகைன் நிறைய டாட்ஸ் ஆடுறாங்க. 25 ரன் ரிக்வயர்ட் ரன் ரேட் இருக்குது.
பெரிய ஷாட்டுக்கான அட்டம். இந்த முறை அங்கே ஃபீல்டர் இருக்காரு, கையிலேயே போயிருக்கு. எஸ், அசால்ட் எடுத்தார் முகிலன். இங்கே wicket number 3 down. After the third wicket loss new batsman Velu. First one இங்கே டாட். பால் நம்பர் 4 எகைன் ஒரு எட்ஜ். இந்த முறை ஃபீல்டர் சத்யா அங்கே ஒரு single. Ball number 5 good ball.
பண்ணுவாங்க.
இங்கே before length delivery.
உங்களுக்கு அடுத்த முடிவை மாற்றி அமைச்சிருக்கும் களத்தில்
Last ball of the third over again அதே மாதிரி தான் கரெக்டான அதே ஏரியாவில் தான் லாஸ்ட் ரெண்டு பாலுமே போட்டார். இங்கே ரெண்டு பாலுமே பீட்டன். இந்த ஓவர் வெறும் 2 ரனுக்கு போட்டிருக்காரு தேவா ஒரு விக்கெட்டோட.
3 ஓவர் முடிவிட்ட நிலையில் அணியின் எண்ணிக்கை 10.
At the end of the third over Bumrah CC 10 for 3. Next over போட bowler Bala. Okay, dot. Last ரெண்டு பாலுமே வைட் போட்டிருக்காரு. ட்ரி பால் இந்த முறை கொஞ்சம் ஃபுல்லாக டெலிவரி. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது 4 ரன்களை பெற்றுத் தருமா?
வந்திருக்காங்க. அங்கே பிரவீன் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்.
இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான வாய்ப்பு.
மறுமுறை அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அது
அங்கே ஃபீல்டர் இருக்காரு. குட் டேக்கன். ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு பாலா. விக்கெட் நம்பர் 4 டவுன். விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் new batsman Arjun. Fire full toss.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது
Long ஆனில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கேட்சா அங்கே இல்லைங்க, நோ மேன்ஸ் லேண்ட் வந்திருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து
அங்கே பிரவீன்
ஒரு ரன்கள் மட்டும்.
எகைன் ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் எட்ஸ் மிஸ் பண்ணியிருக்காரு. ரன் அவுட். வெளியே போயிட்டாங்க. ஒரு ரன் அவுட் கூட பேர். கேட்ச் மிஸ் ஆனாலுமே கீப்பர் கரெக்டாக எடுத்து த்ரோ அடிச்சிருக்காரு.
என்னாச்சு?
இந்த ஓவரில் பாலா 5 ரனுக்கு போட்டு ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. At the end of the fourth over Bumrah CC 15 for 5. Next over போட மேக்ஸிமஸ்க்காக பிரவீன் மட்டும் தர ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
உங்கள் ஃபீல்டர் பாலா. இங்கே 2 runs.
காற்றின் வேக
Ball number 2 straight to the bowler dot. Next good ball again. சூப்பரான பால் இங்கே டாட் அகைன் பேக் டு back. 3 பால்ல 61. குட் ஷாட் இங்கே lofted shot through the line ஆடி இருக்காரு.
not out.
Catch drop single. First பாலே ஹைட்ல தூக்கி அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு போட்டி.
நோ மேன்ஸ் லேண்ட் தான் விழுவும். ஃபீல்டர் வசந்த் இங்கே ஒரு 2 runs.
ஒரு ரன்கள்.
Last ball of the match dot on. இந்த ஓவர் பிரவீன் 5 ரனுக்கு போட்டிருக்காரு. 57 ரன் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். மேக்ஸிமஸ்க்கு ஒன் சைடாக வின் பண்ணியிருக்காங்க.